அங்க வழி இருக்குது நான் ஆரம்பத்தில் இருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்துருக்குறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸை கூட்டத்துக்குள்ள விடுறது ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையாக விடுறோம் அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தால் ஆம்புலன்ஸு ஏத்திட்டு போற மாதிரி தான் இருக்கும் சரிதா மெரு மெரு வண்டி ஆம்புலன்ஸ் வந்தா அது யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேஷண்ட்டாக மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலம் ஆயிடும் என்ன அசிங்கமா இல்லை ஒரு பெரிய பிரதான எதிர்கட்சியுடைய கூட்டம் நடக்குது ஆக ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் காவல்துறை சிறந்த நடவடிக்கை எடுக்கணும் சட்டப்படி நாளைக்கு புகார் கொடுங்க காவல் நிலையத்தில் புகார் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும்